தமிழ் பேசும் உறவுகளுக்கு வணக்கம். கோவை அவிநாசி 10 மீட்டர் 10 கிலோமீட்டர் நீளம் கொண்ட சாலை. அதற்கு நம்ம தமிழக முதல்வர் ஜிடி நாயுடு என்று பெயர் வைத்துள்ளார். இதே ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி தெருக்கள் பெயர், சாலைகளின் பெயர், ஜாதிகள் பெயரை வைத்து வைக்கக்கூடாது, இதையெல்லாம் அகற்றப்படும் என்று தீர்மானம் செய்தார்கள். இப்பொழுது இவர்களே ஜிடி நாயுடு பாலம் என்று வைத்து கொண்டிருக்கிறார்கள். என்ன நடக்குது ஒன்றும் புரியல. இது தமிழர் மண், இது தெலுங்கர் நாடாக மாறிக்கொண்டிருக்கின்றது. இந்த திமுக தெலுங்கர் மன்னர் பரம்பரை ஆட்சியில் எல்லாம் மாற்றிட்டு வந்துட்டுருக்காங்க. எங்கே பார்த்தாலும் தெலுங்கர்னுடைய பெயரவே வச்சிட்டு வராங்க. இல்லை, தமிழர் நாட்டில் எங்கள் நிலத்திலே தமிழ் மண்ணுக்காக தமிழ்நாடு என்று வேண்டும் என்று ஒரு பெயர் வேண்டும் என்று பட்டினி போராட்டம் இருந்து இறந்தவர் தான் சங்கரலிங்கனார். அவர் பேர் வைக்கலாமே, தீரன் சின்னமலை பேர் வைக்கலாமே, கப்பலோட்டிய வஉசி பேர் வைக்கலாமே, ராஜராஜ சோழன் வைக்கலாமே, வேலு நாச்சியார் வைக்கலாமே, இது மாதிரி நிறையா இருக்கிறாங்க. அவங்கள பற்றியே கண்டுகொள்ளாத இந்த திமுக ஆட்சியாளர்கள் எல்லாமே தெலுங்கர் பேரே வச்சிட்டு இருக்கிறாங்க எல்லா பக்கமும். என்ன நடக்குது இங்கே? நமது பணத்தில் நம்மளுடைய வரி பணத்தில் வாழ்வாங்க, நம்ம வரி பணத்தில் சாப்பிடுவாங்க. பேரெல்லாம் அவங்க தெலுங்கர் பேராகவே வச்சிட்டு போவாங்க. இதற்கு சில தமிழர்கள், திமுக என் உயிர் அப்படின்னு சொல்கிற தமிழர்கள் 100-200 ஊபிஸுகளும் சில தமிழை இருக்கிறான். அதனால தான் இது மாதிரி இருக்கு. தட்டி கேட்டால் ஓடி விடுவான். இங்கே யாரு கேட்க ஆண்மகன் இருக்கிறான்? யாருமே கிடையாது. உண்மையாக தான் இது தமிழர் நிலம், இது தெலுங்கர் நிலம் இல்லை. கேவலமடா.